புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் இருபத்து ஏழு தொடக்கம் முப்பத்து ஒன்று. அக்காலத்தில் இயேசு தம் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டு அவரை பின்தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆமையா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்கள் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள். சிந்தனைக்கு இயேசு அவ்வழியே சென்ற போது பார்வையற்றோர் இருவர் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர். இந்த நிகழ்வை ஒரு கணம் காட்சிப்படுத்தி பார்ப்போம். இந்த நற்செய்தி பகுதிக்கு முன்வருகின்ற பகுதிகள் இயேசு செய்த புதுமைகளால் நிறைந்துள்ளன. தொழுநோயாளி ஒருவரை குணப்படுத்தியது, நூற்றுவ தலைவனின் ஊழியனை குணப்படுத்தியது, பேதுருவின் மாமியாரை குணப்படுத்தியது, புயலை அடக்கியது, பேய்களை ஓட்டியது, முடக்குவாதமுற்றவரை குணப்படுத்தியது, இறந்து போன பன்னிரண்டு வயது சிறுமியை உயிர்ப்பித்தது போன்ற புதுமைகள் அங்கு காணப்படுகின்றன. இந்த பின்னணியிலேதான் பார்வையற்ற இவர்கள் இருவரும் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்துகின்றனர். இயேசுவை பற்றியும் அவர் செய்த புதுமைகள் பற்றியும் செய்திகள் பரவிக்கொண்டிருந்தன. அன்றைய சூழலிலே பார்வையற்றவர்களை அவர்களுடைய குடும்பங்கள் பராமரிக்காவிடில் அவர்கள் பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அவர்கள் பார்வையிழந்த நிலையிலே பெரும் துன்பங்களை எதிர்கொண்ட போதிலும் அதனோடு சேர்த்து சமுதாயத்தில் இருந்து அவர்கள் ஓரம் கட்டவும் பட்டனர். இந்த நிலையிலேயே அவர்கள் இயேசுவையும் அவர் செய்த புதுமைகளையும் கேள்விப்பட்டு தம்மையும் அவர் குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு இயேசு அவ்வழியே கடந்து போய்க் கொண்டிருந்த போது தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்துகின்றனர்.
உடல் நோய்களை குணமாக்குவது இயேசுவின் முதன்மையான நோக்கம் இல்லாவிடினும் இந்த புதுமைகள் இயேசுவின் இரக்கத்தினதும் அதிகாரத்தினதும் வல்லமையுள்ள வெளிப்பாடுகளாக அமைந்துள்ளன. குணமாக்கல் மூலம் துன்பப்பட்ட உள்ளங்களுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் அவர் கொடுத்தார். இந்த புதுமைகளெல்லாம் மத்தேயு நற்செய்தியில் இயேசுவின் போதனையின் சுருக்கமான மலைப்பொழிவை தொடர்ந்து இடம்பெறுகின்றன. இதில் இருந்து இந்த புதுமைகளின் ஊடாக இயேசுவின் தெய்வீக அதிகாரம் வெளிப்படுகின்றது. புதுமைகளை பெற்றவர்களுக்கு இயேசுவின் இந்த செயல்கள் அன்பின் செயல்களாக இருந்த போதிலும் எங்களுக்கு அவை கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு செவிமடுத்து அதனை வாழ்வாக்க வேண்டும் என்ற செய்தியை விடுக்கின்றது. இந்த பார்வையற்ற இருவரின் நம்பிக்கையை நாங்கள் பின்பற்ற அழைக்கப்படுகின்றோம். இயேசுவே எங்கள் அனைத்து தேவைகளுக்கும் ஆன்மீக நலன்களுக்கும் விடை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களின் உடலின் கண்கள் பார்வையற்ற உருவகத்தை கொண்டு எமது ஆன்மாவின் பார்வையற்ற நிலையை கண்டு கொள்ள வேண்டும். எமது ஆன்ம நலனுக்காக நாமும் இயேசுவிடம் கத்திக்கொண்டு வர வேண்டும். செபம். ஆண்டவரே, தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும். ஆமென்.